சிலபஸில் ஒரு முப்பத்தி நாலு தலைவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்களுடைய கால வரிசையை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உவேசா அவர்களை குறித்து காந்தி சொல்லியிருப்பார், இந்த பெரியவரின் நிலையில் நான் கல்வி கற்க வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ இந்த கால வரிசைகளை பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி கொஷின்ஸை நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
நம்மளுடைய நோட்ஸை நம்ம எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறோமோ அதை குறித்து நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக நம்ம பிரெயினில் செட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உருத்திர கண்ணனார் பிறப்பு கிபி மூன்று நான்கு, வீரமாமுனிவர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை, வேலு நாச்சியார் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை, ஜியு போப் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை, உவேசா அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை, ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரை, காந்தி அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை, வ உ சி அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை, ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை, பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை, டிகேசி அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை, பாரதி அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை, ராமாமிர்தம் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை, முத்துலட்சுமி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரை, நாமக்கல் கவிஞர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை, மௌலானா ஆசாத் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை, நேரு அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை, அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை, பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை, சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு முதல், இவருடைய இறப்பு வந்து இன்னும் அறியப்படலை. காயிதே மில்லத் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை, பாவாணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை, காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை, கிவா ஜெகநாதர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை, பகவத் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை, இலக்குவனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை, முடியரசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை, தமிழ் ஒளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை, குன்றக்குடி அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை, கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை, பட்டுக்கோட்டை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை, பெருஞ்சித்திரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை, கடைசியாக தாராபாரதி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டாயிரம் வரை. இந்த முப்பத்தி நாலு தலைவர்கள் மற்றும் ஆசிரியர்களில் நம்ம ஏற்கனவே நாமக்கல் கவிஞருடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் குறிப்புகள் எல்லாமே போட்டாச்சு. ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அம்பேத்கர் மற்றும் பகத்சிங் அவர்களுடைய வீடியோ ஒரே வீடியோவாக கொடுத்துடலான்னு இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த முப்பத்தி நாலு தலைவர்களுடைய வீடியோ ஒன்று ஒன்றா வரும். Thanks for வாட்சிங்.